அல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்கிறது. தயவு செய்து சற்று நேரம் தாமதித்து அதில் கலந்து கொண்டு செல்லுமாறு வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, உலமாக்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது கல்முனை முஹ்யித்தீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுக்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு, மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு ஒரு புதிய நிர்வாக சபை நியமிக்கப்பட்டிருப்பது தாங்கள் எல்லோரும் அறிந்து வைத்துள்ளீர்கள். அந்த நிர்வாக சபை அதனுடைய முதலாவது கூட்டம், அதே மாதிரி நிர்வாக உத்தியோகத்தர் தெரிவும் இன்று காலை பத்து மணி அளவிலே எமது பள்ளிவாசல் காரியாலயத்திலே இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட நம்பிக்கையாளர்கள் அனைவரும் ஏகமனதாக சேர்ந்து ஒரு நல்ல ஆளுமையுள்ள, எதிர்காலத்திலே இந்த பள்ளிவாசலை சரியாக பரிபாலனம் செய்யக்கூடிய, எமது சமூக விடயங்களை சரியாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாளர் தெரிவை ஏகமனதாக தெரிவு செய்திருக்கிறார்கள். எந்தவித போட்டிகளோ அல்லது வாக்கெடுப்புகளோ அல்லாமல் திறந்த மனதோடும் நம்பிக்கையோடும் ஒரு நம்பிக்கையாளர் சபையை தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையாளர்களை நம்முடைய ஜமாத்தார்களுக்கு அறிமுகம் செய்கிற ஒரு நிகழ்வு இங்கே அடுத்ததாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் எமது கல்முனை முஹ்யித்தீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், அதே மாதிரி கடற்கரை பள்ளிவாசல் தர்கா ஆகியவற்றுக்கு ஆகியவற்றிற்கான புதிய தலைவராக அல்ஹாஜ் எம்ஐ அப்துல் அசீஸ் அவர்கள் தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். ராஜார் முன்னுவாங்க. இவர்தான் எங்களுடைய இந்த இவ்விரு பள்ளிவாசல்களுக்குமான தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த பள்ளிவாசலினுடைய செயலாளர்களாக செயலாளராக எம்எச்எம் முஃபாரிஸ் ஆகிய நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பள்ளிவாசலினுடைய பொருளாளராக சகோதரர் எஸ் எம் ரிஃப்னாஸ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரிஃப்னாஸ் கொஞ்சம் முன்னுவாங்க. அதே மாதிரி இந்த நம்பிக்கையாளர் சபையினுடைய பிரதி தலைவராக ஐஎல்ஏ அசீஸ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி மற்றொரு பிரதி தலைவராக கண்ணியத்துக்குரிய மௌலவி அல்ஹாஜ் சஃபா முஹம்மது அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி உப செயலாளராக, நிர்வாக கடமைகளுக்குரிய உதவி செயலாளராக எம்ஐ அலி அமீர் அலி சார் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கணக்காய்வாளராக சகோதரர் சமீம் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த நிர்வாக சபை. ஏனைய உறுப்பினர்கள் நிர்வாக சபை உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிர்வாகத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறவர்கள் இங்கே கலந்து கொண்டிருந்தால் தயவு செய்து முன்னுக்கு வந்து நிற்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இதை விட மேலதிகமான ஒரு அறிவித்தல் என்னவென்று சொன்னால், இந்த பள்ளிவாசல் புதிய நிர்வாக தெரிவினை ஆதரித்தும் பல ஆண்டு காலமாக நம்மளுடைய பள்ளிவாசல் சோபை இழந்து பிரகாசம் இழந்து பல குறைபாடுகளோட உள்ளகப்புறத்திலும் சரி வெளிப்புறத்திலும் சரி ஒரு மங்கிய ஒரு நிலையில் காணப்படுகிறது. இதனை உடனடியாக இந்த ஆதங்கம் இந்த ஜமாத்தார்கள் பல பேருக்கும் நீண்ட நாளாக இருந்தது. இந்த பள்ளிவாசலில் உள்ள சின்ன சின்ன பௌதீக புற குறைபாடுகள் இதனை சரியாக நிவர்த்தி செய்து இதனை ஒரு புனர்நிர்மாணம் செய்து இந்த பள்ளிவாசலை இந்த பிராந்தியத்தினுடைய மிக முக்கிய ஒரு கேந்திர ஒரு பள்ளிவாசலாக தலைநிமிர்த்துறதுக்கான அந்த பள்ளிவாசலை அலங்கரிக்கிற வேலை திட்டத்துக்காக எங்களுடைய நிர்வாக சபையைச் சேர்ந்த தனவந்தர்கள் சேர்ந்து இந்த பள்ளிவாசலுக்கு பதினைந்து மில்லியன் ரூபாய், ஒன்றரை கோடி ரூபாவை இன்று பள்ளிவாசலை புனர்நிர்மாணம் செய்து பிரகாசிக்கிறதுக்காக தந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிதியை கொண்டு இந்த பள்ளிவாசலினுடைய உட்புறங்கள் அதே மாதிரி வெளிப்புறங்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து இந்த பள்ளிவாசலை ஒரு அழகாக ஒரு தூய்மையான ஒரு கண்ணியமான இடமாக ஆக்குறதுக்கான முயற்சிகள் இன்றிலிருந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படுறது அந்த நிதியை கொண்டு. இதில் அந்த ஊர் மக்களாகிய உங்களிடமும் ஜமாத்தார்கள் உங்களிடமும் இளைஞர்களிடம் வேண்டிக் கொள்கிற விஷயம் என்று சொன்னால், இது ஒரு கூட்டு பொறுப்பு. நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள் இருபத்தி ரெண்டு பேர்கள். ஏனைய இந்த பெரிய ஒரு வேலை திட்டத்தை ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் செய்கிறதுக்கு மிக தீவிரமாக செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதில் உங்களோட பங்களிப்பு, ஜமாத்தார்கள் ஆகிய உங்களுடைய பங்களிப்புகள், இளைஞர்களோட பங்களிப்புகளை நாங்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பங்களிப்பை எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய விஷயங்களை நாங்கள் மிக குறுகிய காலத்துக்குள்ளே செய்து இந்த பள்ளியை ஒரு பிரகாசிக்கிற விளங்கக்கூடிய ஒரு பள்ளியாக அமல்கள் ரீதியிலும் பௌதிக ரீதியிலும் மாற்றக்கூடிய எங்களுடைய அந்த இலக்கை முதற்கட்டமாக அடைகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் நாங்கள் உங்களோட வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த பள்ளிவாசலிலே ஜமாத்தார்களாக ஐவேளை தொழுகை ஜமாத்தார்களாக இருக்கிற உங்களுக்கு தெரியும் என்னென்ன குறைகள் இருக்கிறது, எது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் உங்களோட ஆலோசனைகளை எங்களுடைய நம்பிக்கையாளர் சபை வரவேற்கிறது. உங்களுடைய ஆலோசனைகளை எங்களுடைய நம்பிக்கையாளர் சபையை சந்தித்து எது எது செய்ய வேண்டும், என்னென்ன குறைகள் தீர்க்கப்பட வேண்டும்ங்கிற உங்களோட ஆலோசனைகளை எங்களோட செய்யுங்க. அதை முடியுமான அளவுக்கு காலக்கிரமத்தில் அதை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் கட்டமைக்கப்படுறதுல அதை கொண்டு வரதுல பல குழுக்களாக நின்று நாங்கள் வேலை செஞ்சிருந்தாலும் இறைவனுடைய உதவியினால் இன்றைக்கு இந்த நிர்வாகம் அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ஒரு புள்ளி ஆரம்பித்திருக்கிறது. இதில் நாங்கள் வேறுபட்டு நிற்காமல் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த கிடைத்திருக்கிற அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பள்ளி நிர்வாகத்தையும் இந்த ஊரினுடைய நிர்வாகத்தையும் கொண்டு செல்வதற்கான ஒரு திறந்த அழைப்பை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா தரப்புக்கும் நாங்கள் விடுக்கிறோம். இது அரசியல் ரீதியான வேறுபாடுகள் அல்லது இயக்க ரீதியான வேறுபாடுகள், கொள்கை ரீதியான வேறுபாடுகள், இப்படி என்ன இன்னொரு என்ன வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நம்மளுடைய சமூகத்துக்காகவும் ஊருக்காகவும் ஒன்றிணைந்து இந்த பயணத்தை முன்கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை எல்லோரும் எல்லோரையும் நாங்கள் திறந்த மனதோடு அழைக்கிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய இந்த நிகழ்வுக்கும் எங்களுடைய நிர்வாகம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் உங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ். இந்த நேரத்தில் அந்த கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த நிதிக்கான அந்த செக்கை நான் தலைவரிடம் நாங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கிறோம். பதினைந்து மில்லியனுக்குரிய செக் எங்களுக்கு இன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கான வேலைகள் இந்த அடுத்த மணித்தியாலத்திலிருந்து இந்த பள்ளிவாசலிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது என்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு நாங்கள் அறிய தருகிறோம். அல்லாஹ் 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 ஜஸாக்குமுல்லாஹ். ஸலாவாத்தோட முடியும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.